அன்றைக்கி பண்ணக்கூடிய அற்புதமான விசேஷ விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. கார்த்தால கங்கா ஸ்நானம்னு சொல்லுவாள். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா நிறையா பேர் சொல்லுவாங்க, அமாவாசை இருக்குது, அன்றைக்கி வந்து பித்ரு தர்ப்பணங்கள்லாம் பண்ணணும், கங்கா ஸ்நானம் பண்ணலாமா பண்ணப்படாதான்னு. காலையில் நேரத்தை தான் சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு அப்புறம் தான் அந்த நாள் ஆரம்பிக்கிறது இல்லையா? சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் நம்ம பண்ண போகிறோம் கங்கா ஸ்நானம். அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அன்றைக்கி ஒரு காலையில் எல்லா விஷயங்களும் பண்ணிவிட்டு ஒரு பத்து மணி போல் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு குளிர்ந்த தண்ணியிலையோ இல்லை உங்களுக்கு ஒரு வெந்நீர்லேயோ நீங்கள் ஸ்நானம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் பித்ருக்களுக்கு உண்டான தர்ப்பண காரியங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆக நிறையா பேருக்கு இந்த கேள்வி இருந்துருக்கும், பித்ரு காரியம் பண்ணும்போது தலையில் எண்ணெய் வச்சு குளிக்கப்படாதே அப்படின்னு சொல்லுவாள். ஆக சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணுறங்காட்டி எப்பவுமே சூரிய உதயம் அப்படிங்கிறது பார்த்துட்டுனா அடுத்த நாள் சூரிய உதயமானதுக்கப்புறம் தான் அடுத்த நாளுக்கு கணக்கு அப்படின்னு சொல்கிறது உண்டு பஞ்சாங்கங்களில். அதனால் அதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நீங்கள் பண்ணுறேன். அன்றைக்கி அடுத்த க பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பித்ரு கற்பணங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். இதை நீங்கள் இந்த வருஷம் மேற்கொள்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.